ஸ்ரீயப்பதியான பரம கருணாமூர்த்தியான பகவானுடைய சரித்திரங்களை கேட்பதனால் வரக்கூடிய பக்தியினால ஒரு மனிதனுக்கு சகலவிதமான அஜ்ஞானமும் விலகி அவன் ஞானத்தை அடைஞ்சு மோட்சத்தை அடைவான் அப்படிங்கிறதான ஒரு வழிய பாகவதம் காண்பிக்க அந்த பக்தி மார்க்கம் உலகம் முழுவதும் பிரசித்தியாக அதனுடைய ஒரு அனுபவமாக கேரள தேசத்துல நாராயண பட்டத்ரி அப்படிங்கிற மகான் சகல சாஸ்திரங்களையும் வாசிச்சு தனக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு வந்தபோது பக்தியினாலதான் அந்த கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத உணர்றாரு. சாஸ்திரங்களை வாசிச்சு ஞானத்தை அடைஞ்சுட்டா கஷ்டம்னு தெரியாது. ஞானத்தை அடையலைன்னா பசிச்சா பசிக்கிறதுன்னு தெரியும், சிரமம்னா மாத்தாடி பின்னாடி இருந்து கரெக்டா இருக்கும். ட்ரபிள் கஷ்டம்னா கஷ்டம்னு தெரியதானே தெரியாது. அப்ப இதுல இருந்து ஒரு மனிதன் மீண்டு வெளியில வரணும் அப்படின்னு சொன்னா எத்தனை உறவுகள், நண்பர்கள், உதவிகள் இருந்தாலும் மனசுல உள்ள கஷ்டத்தை பகவானை தவிர இன்னொருத்தரால சரி பண்ண முடியாது. தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லா மனக்கவலை மாற்றலரிது அப்படிங்கிறார் வள்ளுவர். பகவத் சரணத்தை அடையாம மனசுல உள்ள துக்கம் போகாது. இது பாகவதத்துல சொன்னதுதான் வள்ளுவர் சொல்றார். நானியந்தத பத்மபலாச லோச்சனாத்து துக்கச்சிதந்தே மிருகயாமி கஞ்சனா அப்படின்னு துருவ சரித்திரத்துல துருவனுக்கு அவ அம்மா சுனீதி சொல்ற உபதேசம் இது. இந்த நாராயண பட்டத்ரி அந்த மன கவலை, சின்ன வயசு, அவர் வாழ்ந்தது எண்பத்தி ஆறு வயசு வரைக்கும். அவருக்கு வியாதி வந்தது முப்பது வயசு.
சீதை சொல்லுவாள் சுந்தரகாண்டத்துல சொல்லும் போது, ஒரு மனிதனுக்கு சின்ன வயசுல மரணம் வரக்கூடாது, அது பெரிய துக்கம். அது வாழ்ந்து முடியற சமயத்துல மனசை சமாதானப்படுத்திக்க முடியும். பொதுவா மரணத்தை கண்டு கலங்காம இருந்தான்னா அவன் தீரன் அவன். அது எல்லாருக்கும் சாத்தியம் இல்லை. பேசலாம், சொல்லலாம், கேட்கலாம், நினைச்சும் பார்க்கலாம், பிராக்டிக்கல் வேற. மரணம்ங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி நான் நினைக்கிற மாதிரி இல்லை. மரணத்தினுடைய அடிப்படையில வரக்கூடிய சாதாரண பயங்களையே நம்மளால ஃபேஸ் பண்ண முடியல. இதுக்கெல்லாம் கோடி பங்கு மடங்கு பெருசான மரணத்தை ஒரு மனிதன் எப்படி எதிர்கொள்ள முடியும்? ஆனா எதிர்கொண்டுதான் ஆகணும். இதுதான் யதார்த்தம் வாழ்க்கையில. ஒரு சின்ன வயசுல வந்ததுனால தன்னுடைய கஷ்ட நிவர்த்திக்காக பகவான்கிட்ட பஜனம் இருந்து கஷ்ட நிவர்த்தி ஆகல. அந்த பகவானுடைய மகிமைகளை பாகவதத்தை அனுசரிச்சு ஸ்தோத்திரமா பண்ணினது நாராயணியம் அப்படிங்கிறது. அதனால பாகவதத்துல உள்ள கதைகள் எல்லாம் சொல்ல சொல்லியிருப்பா, ஒண்ணு கூட விடாம சொல்லியிருப்பார். ஆனா சில இடங்கள் சொல்லியிருக்க மாட்டாங்க. பாகவதத்துல உள்ள சில இடங்கள் சொல்லியிருக்க மாட்டாங்க. அது தேவையில்லைன்னு பட்டத்திரி நினைச்சிருக்கலாம். பாகவதம் ஒரு சாஸ்திரமா இருக்கிறதுனால புராணம் பஞ்சலட்சணம்னு சாஸ்திரம். ஒரு புராணம்னா அதுல என்னென்ன சொல்லணுங்கிற ஒரு சிஸ்டம் இருக்கு. அதுல அந்த சிஸ்டத்தின்படி அவர் சொல்லியிருப்பார். இவர் பக்தியா ஸ்தோத்திரமா பண்றதுனால இவர் அதை சொல்லின்னு வர்றார். அஜாமிள சரித்திரம் சொல்லி சித்திரகேத்துன்னு ஒரு கந்தர்வனுடைய சரித்திரம் சொன்னார் பாகவதத்துல. அதையும் பட்டத்திரி சொன்னார். அவன் தான் விருத்ராசுரன் ஒரு அசுரனா பிறக்கிறான் அப்படின்னு, இந்திரன் அவனை வதம் பண்ணி விடுறான் அப்படிங்கிறது. அதுல ஒரு சந்தேகம் கதை கேட்கிற ராஜாவுக்கு வர அந்த சந்தேகத்தை வில போக்குற மாதிரி சொல்லப்பட்ட சரித்திரம் பிரகலாத சரித்திரம். அது என்ன சந்தேகம் அப்படின்னா, பகவான் அப்படிங்கிறவன் சமமானவன் தானே. பகவானுக்கு விருப்பு வெறுப்பும் கிடையாது, வேண்டியவன் வேண்டாதவன் அப்படிங்கிறதும் கிடையாது.
அசுரர்கள் தேவர்கள் இவர்கள் ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்தா பகவான் தேவர்கள் பக்கம் இருக்கான், அசுரர்களை வதம் பண்ணினான் அப்படின்னு எல்லா கதையிலையும் வர்றதுன்னா, அப்ப அசுரர்களை கண்டு பகவானுக்கு பிடிக்காத. தேவதைகள் அப்படின்னா என்ன? எப்படி இருந்தாலும் தேவதைகள் பகவானுக்கு பிடிக்குமா? எப்படி இருந்தாலும் அசுரர்களை பிடிக்காத? நல்லவனா இப்படிலாம் சில பேர் உண்டு. தன்னை சார்ந்தவர்கள் எப்படி இருந்தாலும் ஏத்திப்பான், தனக்கு பிடிக்காதவனா இருந்தா எப்படி இருந்தாலும் ஏத்துக்க மாட்டான். இதெல்லாம் மனுஷ குணம் இது. அது மாதிரியா பகவான்? அப்படி கிடையாது. ஒரு நல்லவன் கூட நல்லவன் கெட்டவன் பார்த்துதானே சேர்த்துப்பான். அப்படி இருக்கிறதே தேவதைகள் எல்லாரையும் நல்லவர்கள்னு சொல்ல முடியாது, அசுரர்கள் எல்லாரையும் கெட்டவர்கள்னு சொல்ல முடியாது. அதையும் தாண்டி பகவான் இதுல இதுல எதுலையுமே சேராதவன், சமப்பிரியன், சுகுத் பிரம்மன். அவன் ஹிருதயத்துல சுகுத்தா மித்திரனா இருக்கான். பூதானாம் பகவான் ஸ்வயம், உலகத்தில் உள்ள சகல ஜீவராசிகளுக்கும் ஹிருதேசே அர்ஜுன திஷ்டதிங்கிறான் பகவான். ஹிருதயத்துல இருந்துட்டு இருக்கான். அவன் தான் பூஸ்டரா இருக்கான், அவன் தான் சக்தியா இருக்கான், அவன் தான் ஆத்மாவா இருக்கான், அவன் தான் நண்பனா இருக்கான், அவன் தான் மித்திரனா இருக்கான், அவன் தான் நல்லதை செய்யறவனா இருக்கான். அது ஈ எறும்புலேருந்து ஆரம்பிச்சு பிரம்ம பரியந்தான். வெளியில அவன் செய்யற விஷயங்கள்லாம் அவன் உடம்ப சார்ந்தது. உள்ள பகவான் இருக்கிறது அதுக்கு ஆதாரமா. இந்த பாவ புண்ணியங்கள் பகவானுக்கு சேராது. லைட் இருக்கு, இந்த வெளிச்சத்துலதான் நம்ம கதை சொல்லி ஆகணும். இதே வெளிச்சத்துல கல்யாணமும் பண்ணலாம், இதே வெளிச்சத்துல சூதாட்டமும் ஆடலாம், இதே வெளிச்சத்துல ரெக்கார்ட் டான்ஸும் பண்ணலாம். லைட் இல்லாம அதெல்லாம் பண்ண முடியாது. லைட் ஆனா ரெக்கார்ட் டான்ஸ் பண்ணணும், கல்யாணம் பண்ணணும்னா லைட்டு சொல்றது கிடையாது. அது மாதிரி பகவான் உள்ள ஒரு சக்தியா இருக்கிறதுனால அந்த சக்தியை வச்சுதான் நாம இயங்கி ஆகணும் அப்படின்னு சொன்னா, அந்த சக்தி உங்களை நல்லவனாயிரு கெட்டவனாயிரு, கதையை கேளு சினிமாவுக்கு போன அந்த சக்தியா சொல்றது அது உங்க விருப்பம். அது பூமியில ஒரு விதைய போட்டா அந்த விதை முளைக்கணுங்கிறது பூமியோட தர்மம். கரும்பு வந்து வளர்ந்து திதிக்கிறது, வேப்பங்கா கசக்கிறதுன்னா கசக்கிறதுக்கு காரணம் பூமியா, திதிக்கிறதுக்கு காரணம் பூமியா? ரெண்டுக்குமே பூமி காரணம் கிடையாது. வளர்றதுக்கு தான் பூமி காரணமே தவிர திதிக்கிறது கசக்கிறதுங்கிறது அந்தந்த விதையோட தன்மை. அது மாதிரி அவரவர்களுடைய சுபாவம் அவரவர்களுடைய கர்மா தான் அவரவர்களுடைய வாழ்க்கையை தீர்மானம் பண்றது. அதற்கு சக்தியா இருக்கான் பகவான் அப்படிங்கிறது தான் விஷயம். இந்த சுபாவம் இந்த சங்கல்பம் நமக்கு எப்படி வரும்னா சங்கத்தினால வரும். யாரோட சேர்றோமோ யாரோட பழகிறோமோ அது மாதிரி எண்ணம், அது மாதிரி பேச்சு, அது மாதிரி செயல் வர்றதுங்கிறது இயற்கை. அதனாலதான் நல்லவர்களோட சேரணும் அப்படிங்கிறது.
பகவான் இப்படி வந்து நடந்துக்கலாமா அப்படின்னு உடனே அதுக்கு அவர் சொன்னார், நீ கேட்ட கேள்வியெல்லாம் வசதி தான், ஆனா பகவானுக்கு வந்து தேவதைகளை கண்டா பிடிக்கும், அசுரர்களை கண்டா பிடிக்காதுன்னு கிடையாது. எத்தனை பக்தர்கள் அசுர பக்தர்கள். மயன், பிரகலாதன், விபீஷணன், பலி, வாணன், இவர்கள்லாம் என்ன தேவதைகளா? எல்லாரும் அசுரர்கள் தான். இவர்களுக்கெல்லாம் பகவான் அனுகிரகம் பண்ணலையா? ஒரு பைசாச்சனுக்கு பகவான் அனுகிரகம் பண்ணியிருக்கார், ஒரு குரங்குக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கார், ஒரு வேடஸ்திரீக்கு பண்ணியிருக்கார், ஒரு கரடிக்கு பகவான் அனுகிரகம் பண்றார். அதனால பகவானுக்கு வந்து இதுல வேண்டியவன் வேண்டாதவன்லாம் கிடையாது. பகவான் பக்தி பண்ணினா பகவான் கிருப பண்ணுவான், பகவான் ஆராதிச்சா பகவான் அனுகிரகம் பண்ணுவான். பகவான் வந்து நல்லவர்களுக்கு மட்டும்தான் அனுகிரகம் பண்ணணும்னு பகவான் தீர்மானம் பண்ணியிருந்தான்னு வச்சுக்கோங்க, அயோக்கியெல்லாம் சௌக்கியமா இருக்க முடியுமா? நல்லவர்களுக்கு மட்டும்தான் பகவான் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணினா அயோக்கியம் சௌக்கியமா, அயோக்கியம்தான் சௌக்கியமா இருக்கான். பகவான் யார் பூஜை பண்றாலோ அவர்களுக்கு கிருப பண்றான். அதுதான் பகவானுடைய சங்கல்பம். அசுரர்களை கண்டா பிடிக்காதான்னு கேட்டா அசுரர்களுடைய குழந்தையான அஞ்சு வயசு பிரகலாதனுக்காக பகவான் ஒரு அவதாரம் பண்ணியிருக்கானே, அந்த கதையை சொல்றேன்னு இதை சொல்றான். இந்த பாகவதத்துல ஒவ்வொரு கதை இது இது இவாவா இன்னென்ன பேருக்கு சொன்னார்னு தெரிஞ்சு சொல்றதே பெரிய விஷயம். பொதுவா பாகவதத்துக்கிட்டே கதை சொல்ற வரமாட்டா. பெருசா நான் மகாபாரதம் பேசுறேன்பா, ராமாயணம் பேசுறேன்பா, பாகவதத்துக்குள்ள பூந்து பேச மாட்டான். பாகவதத்திலேயே ஒன்னொன்னு கதைகளை சொல்லிட்டு போவா. கஜேந்திர மோட்சம் சொல்றேன்பா, பிரகலாத சரித்திரம் சொல்றேன்பா, இதை தாண்டி பேச மாட்டா. கிருஷ்ணன் கதை சொல்றேன்பா, பொழுது முடிஞ்சா இதை தான் சொல்லுவா. ஏன்னா பாகவதத்தை புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு உழைப்பு வேணும். பாகவத சாஸ்திரம் பிராரிப்சுகு அப்படின்னு ஸ்ரீதர சுவாமிகள் சொல்லும் போது இது ஒரு சாஸ்திரம். மற்ற கதை மாதிரி கேட்டுட்டுலாம் இதை சொல்ல முடியாது. இதை நீங்க படிச்சிருந்தாதான் இது உங்களுக்கு புரியும். இது அடிப்படையில் ஆரம்பத்திலேருந்து யார் யாருக்கு சொன்னார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதே கஷ்டம். பகவான் பிரம்மாவுக்கு சொன்னார், பிரம்மா நாரதருக்கு சொன்னார், நாரதர் வியாசருக்கு சொன்னார், வியாசர் சுகருக்கு சொன்னார், சுகர் பரீட்சித்துக்கு சொன்னார், அங்க இருந்த சூதர் சௌனகாதி மகர்ஷிகளுக்கு சொன்னார். இது ஒரு சிஸ்டம். இதுலயே மைத்ரேயர் விதுரருக்கு சொன்னார், பிரச்சேதசர்களுக்கு நாரதர் சொன்னார், சுகாச்சாரியால் பரீட்சித்துக்கு சொன்னார், தர்மபுத்திரருக்கு நாரதர் சொன்னார், நாரதர் வசுதேவருக்கு சொன்னார். இப்படி எல்லாம் மாறும் கதை. எந்த கதை யார் யாருக்கு சொன்னான்னு தெரிஞ்சுக்கணும். இதுல ரெண்டு கதை நாரதர் சொன்னது. ஒன்னு துருவ சரித்திரம், இன்னொன்னு பிரகலாத சரித்திரம். இந்த ரெண்டும் நாரதர் வாக்குனால சொல்ற கதை இந்த பாகவதத்துல. இதுல என்ன சார் விசேஷம்னா, இந்த துருவன் பிரகலாதன் ரெண்டு பேருமே நாரதனுடைய நாரதனுடைய சிஷ்யர்கள். துருவசுவாமிக்கும் நாரதர் தான் உபதேசம், துவாதசாட்சரி மந்திரம். பிரகலாதருக்கும் நாரதர் தான் குரு. பொதுவா குரும் பிரகடயே தீமான் மந்திரம் எத்தனேன கோபயே அப்படின்னு சாஸ்திரம். நமக்கு ஒரு குரு மந்திரத்தை உபதேசம் பண்ணினார்னா என்ன மந்திரம் உபதேசம் பண்ணார்னு சொல்லக்கூடாது வெளியில கேட்டா. மந்திரம், வயசு, சம்பாத்தியம் இதை வெளியில சொல்லக்கூடாது. சாஸ்திரம் இது. உனக்கு எத்தனை வயசுன்னு கேட்டா சொல்லக்கூடாது, நீ எத்தனை ரூபா சம்பாதிக்கிறேன்னு கேட்டா சொல்லக்கூடாது, உனக்கு என்ன மந்திரம் உபதேசம் பண்ணியிருக்காருன்னு கேட்டா சொல்லக்கூடாது. மந்திரம், வயசு, நான் சொல்றதெல்லாம் சாஸ்திரம். குருவை சொல்லணும், என்னோட குரு இவர் அப்படின்னு உலகத்துக்கு சொல்லணும். ஒரு ஆச்சரியம் பாருங்க, எனக்கு எல்லா மந்திரமும் உபதேசம் ஆயிருக்கு, மந்திரத்தை சொல்லுவான், யார் உபதேசம் பண்ணாருன்னு குருவை சொல்ல மாட்டோம். நான் சோடசாட்சரி பண்ணிட்டு இருக்கேன், பஞ்சாட்சரி பண்ணிட்டு இருக்கேன், பாலா பண்ணிட்டு இருக்கேன், மகாகணபதி பண்ணிட்டு இருக்கேன்னு அவன் தன்னை பத்தி பெருமையா பேசுவனே தவிர யார் இதை உபதேசம் பண்ணாருன்னு குருவை சொல்ல மாட்டான். சாஸ்திரம் என்ன சொல்றது, குருவை தான் சொல்லணும் அப்படிங்கிறது. இது உலகத்துல குருவை நாம் சிஷ்யன் கொண்டாடணுங்கிறது. குருவாக்குனால கொண்டாடப்பட்ட சிஷ்யர்கள் இவா ரெண்டு பேர், துருவசுவாமியும் பிரகலாதன். ஹிரண்யாட்சே போத்ரி பிரபரவபுஷா தேவ பவதா ஹதே சோக குரோத க்லபித திருதிரேதஸ்ய சஹஜஹ ஹிரண்ய பிராரம்பஹ கசிபுஹ அமராராதி சதசி பிரதிஜ்ஞா மாதேனே தவ கில வதார்த்தம் மதுரிபோ விதாதாரம் கோரம் சகலு தபசித்வா ந சிரதः புரஸ்ஸாட்சாத் குர்வன் சுரநரமிருகாத்யைः அநிதனம் வரம் லப்த்வா திருப்தோ ஜகதிஹ பவன் நாயகமிதம் பரிக்ஷுத்ரன் நிந்தாலஹரததிவம் த்வாம் அகணயன்னி.
இரண்யாட்சன் இரண்யகசிப்புன்னு ரெண்டு பேர் அசுரர்கள். அந்த ரெண்டு பேர்ல இரண்ய இரண்யாட்சனை வராக அவதாரம் எடுத்து பகவான் வதம் பண்ணினார் அப்படின்ன உடனே இரண்யாட்சனுடைய அண்ணாவான இரண்யகசிப்பு சபைகள்ல, அசுர சபைகள்ல சபதம் பண்றான். அமராராதி சதசி பிரதிஜாம் ஆதேனே, என்ன சபதம் பண்ணினான்? நாராயண பட்டத்திரி சொல்றார், குருவாயூரப்பா ஒன்ன கொல்லுவேன்னு சபதம் பண்ணினான் ஆமேன்னு. தமக்கில வதார்த்தம் மதுரிபு. இந்த கதை குருவாயூரப்பனுக்கு தானே சொல்றார். அதனால ஒன்ன கொல்றேன்னு சபதம் பண்ணிருக்கான் இரண்யகசிபு. பொதுவா நாஸ்திகம்ங்கிறது உலகம் ஏற்பட்ட அன்னிலேருந்து இருக்கு. ஆஸ்திகம் நாஸ்திகம், இந்த தமிழ் சம்ஸ்கிருதம் அப்படின்னு சொல்றோம். ஆஸ்திகம் அப்படிங்கிறதுல இருந்து தான் ஆன்மீகம்னு சொல்றது. அதுவுமே சம்ஸ்கிருதம் தான் வச்சுக்கோங்களேன். இவன் என்னத்தை வச்சு பிரிக்கிறான்னு எனக்கும் புரியல, என்ன கால்குலேஷனை வச்சு இதையும் அதையும் பிரிக்கிறான்னு புரியல. இது வேற அது வேறன்னு. அபூர்வமான சில வார்த்தைகள். ஒரு ஆச்சரியத்தை சொல்லட்டுமா? அப்புறமா போய் தெய்வத்தின் குரல்ல பாருங்க, மூணாவது பாகமோ நாலாவது பாகத்திலையும் ஒரு விஷயம் எடுத்து போட்டு பெரியவா. இந்த ழ அப்படிங்கிற வார்த்தை இருக்கு, உலகத்துல எந்த மொழியிலையும் அது கிடையாது, தமிழுக்கே உரியதான வார்த்தை அப்படின்னு தானே நாமெல்லாம் சொல்றோம். சாமவேதத்துல ஒரு சாக்கையில இருக்குது, சாமவேதத்துல ஒரு கிளையில ஒரு சாக்கையில இருக்குது அப்படின்னு அதை எடுத்து போட்டிருக்கா பெரியவா. நாம வந்து அறிவை அடையணும், அறிவால உயரணும் அப்படின்னு நினைச்சுதான் இதெல்லாம் கேட்கணும், பார்க்கணும். எவனோ பொழுது முடிஞ்சா கார்த்தால சாயங்காலம் நம்ம போடுற சோத்துக்கு நாய் குலைக்கிற மாதிரி எவனோ குலைக்கிறான் டிவியிலன்னா அதெல்லாம் நம்ப கூடாது. அவன் வாங்குற காசுக்கு பொழைச்சிட்டு போறான். ஜனங்கள் அதை நம்பினா அறிவு பெருகாது. உலகம் ரொம்ப பெருசு, தெரிஞ்சுக்க வேண்டியது கோடிக்கணக்கான விஷயம் இருக்குது அப்படிங்கிறதே நம்ம அதை அதுக்கு நாம முயற்சி பண்ணணும். இதோட ரூட் என்ன, இது என்ன சப்தம், எங்கேருந்து வந்தது அப்படிங்கிறதெல்லாம் ஆச்சரியமா பார்க்கணும். இந்த சம்ஸ்கிருதம் தமிழ் அப்படின்னு நம்ம பிரிச்சு சொல்றோமோ, ஒரு காலத்துல இது பிரிச்சே கிடையாதுங்கிறது. ராமாயணத்துல சீதையை பார்க்கும்போது அப்படின்னு இப்ப சமீப காலத்துல ஒரு பேச்சு அடிபடுறது. இத முதல்ல ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சு வச்சதே நான் தான்.
ஒரு விஷயத்துக்காக ஆரம்பிச்சா அது வேற ரூட்ல மாறி போயிடுத்துப்ப. ஆஞ்சநேயர் சீதையை பார்த்த உடனே இவள்கிட்ட பேசுறத என்ன மொழியில பேசுறது அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்தது ஆஞ்சநேயர். இலக்கண சம்ஸ்கிருதத்துல பேசுறதா பிராகிருத சம்ஸ்கிருதத்துல பேசுறதா அப்படின்னு அவர் யோஜனை பண்றாருன்னு வருது சுந்தரகாண்டத்துல. கிராமர் சம்ஸ்கிருதத்துல பேசுறதா பேச்சு ரெண்டுக்கு வித்தியாசம் உண்டு. இப்ப கம்பருடைய கவிதைகள்லாம் இலக்கண தமிழ், நாம பேசுறது தமிழ் வேற. இந்த ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னு சொல்றோமோ அது மாதிரி சம்ஸ்கிருதம்ங்கிறார். அங்க வியாக்கியானம் பண்றவர்கள் என்ன சொல்றார், இலக்கண சம்ஸ்கிருதம்ங்கிறது வேத பாஷை, பிராகிருத சம்ஸ்கிருதம்ங்கிறது தமிழ்ங்கிறார். அதுவே தமிழ் தாங்கிறார். புரியலையோ, நான் ஏத்துக்க முடியலையோ நம்மளால. தமிழுக்கு எண்ணிக்கை போடுறோமோன்னு ஒண்ணு ரெண்டெல்லாம். நான் இப்ப எழுதுற யாராவது தமிழ் அறிஞர்களை விட்டு தமிழ் தமிழ்னு உயிரை கொடுக்குறவனை விட்டு படிக்க சொல்லுங்க பார்ப்போம். நான் எழுதவும் எழுதுவேன், படிக்கவும் படிப்பேன் அந்த தமிழ்ல. அது அதுவே வேற, பிராமின்னு பேர். அது கிரந்தம் கலந்தா மாதிரி இருக்கும். அது எங்களுக்கு இன்னும் அதை காப்பாத்தின்னு வர்றது நாங்க தான். இந்த கல்வெட்டுல உள்ள தமிழை எழுத்து பழக்கத்துல வச்சுருக்கிறது நாங்க தான். தமிழை வளர்க்கிற எவனும் அதை வச்சுக்கல. இன்னைக்கு எங்களுடைய எழுத்து குறிப்புகள் முழுக்க அந்த கல்வெட்டுல எழுதுறாம அதுக்கு கிராம் கிரந்தம்னு பேர், பிராமின்னு பேர். அந்த மொழியை நாங்க இன்னும் பழக்கத்துல வச்சுட்டு இருக்கோம். அது வந்து பிராகிருத சம்ஸ்கிருதம், பிராகிருத பாஷைன்னு பேரு, தமிழ் தான். அதனால நாம வந்து அந்த அந்த ஆங்கிள் பார்த்தாதான் விசால புத்தியோட பார்க்கறதே தான் விரிவடையும் புத்தி. நீங்க குறுகின புத்தியோட பார்த்தா குறுகிதான் இருக்கும். இவன் சபதம் பண்ணிட்டு அப்படியே போயிடல, தபஸுக்கு போனான். விதாதாரம் கோரம்னா கோரமான தபஸ் பிரம்மாவை குறிச்சு பண்ணினான். ஏன்னா ஆஸ்திகம் நாஸ்திகம்னு ஆரம்பிச்சேன், அதுக்குதான் இந்த சப்ஜெக்ட் ஆரம்பிச்சது. அஸ்தி அப்படின்னா இருக்குன்னு அர்த்தம். அஸ்தின்னு நம்புறவர்களுக்கு ஆஸ்திகர்னு பேர். ந அஸ்தி அப்படின்னா இல்லைன்னு அர்த்தம். அத தமிழ நீ சொல்றதா இருந்தா ஏன் நாஸ்திகம்னு சொல்ற? ஆன்மீகம்ங்கிறதுக்கு எதிர்ப்பதம் என்ன? தமிழ்ல சொல்ல ஏதாவது ஒண்ணு கண்டுபிடிய, ஏன் சொல்ல முடியல? கிடையாது. இல்லாத வந்து வேணா சொல்லலாம், இல்லாத வந்து இல்லாததுன்னு வேணா சொல்லலாம். எப்படி சொல்ல முடியும்? அதனால வந்து இது பின்னி பிணைஞ்சது. இது ஆரம்பத்திலேருந்து இருக்கு. இந்த ஒரு கொள்கை ஆரம்பத்திலேருந்து இருக்கு. தெய்வத்தை இல்லைன்னு சொல்றது ஒரு கோஷ்டி, தெய்வத்தை எதிர்க்கிறது ஒரு கோஷ்டி. ரெண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. தெய்வம் இல்லைன்னே சொல்லுவான், அவன் முட்டான், அந்த சப்ஜெக்டுக்குள்ளேயே நம்ம போக வேண்டாம். தெய்வத்தை எதிர்க்கிறான் பத்தியில அவன் வந்து அவன் என்ன எண்ணத்துல எதிர்க்கிறான்னா, இந்த தெய்வத்தை விட நான் பெரிய ஆள்னு தன்னை நினைச்சுக்குவான். எப்படி நினைச்சுக்கிறான் அவன்னா, ஒரு சக்தியை அடையும் போது எல்லாருமே உலகத்துல அப்படிதானே சக்தி அடைஞ்சிருப்பான். ஏன் சாஸ்திரங்கள், நம்ம சாஸ்திரம் ஏன் அதுக்கு இடம் கொடுக்கறதுன்னா, இங்க உருவ வழிபாடு உருவமற்ற வழிபாடுன்னு ரெண்டும் இதுல கலந்திருக்கிறதுனாலதான் அந்த பிரச்சனையே. மற்ற மதங்கள் எல்லாம் ஒரு தெய்வத்தை காமிச்சுட்டு நிறுத்தி விடுறது, அதை தாண்டி நீ பெரியவன் ஒண்ணு பேசிக்க முடியாது. நம்ம சாஸ்திரம் அப்படி இல்லை. பிரம்ம விஷ்ணு ருத்ரான்னு சொல்றோமோ இதையும் தாண்டி மேல ஒண்ணு இருக்குங்கிறது. பிரம்மா விஷ்ணு ருத்ரன் இவர்களெல்லாம் தாண்டி பரமாத்மான்னு ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு உடனே இவன்லாம் என்ன நினைச்சுக்கிறான், இந்த பரமாத்மாவை குறிச்சு தபஸ் பண்ணிதான் இந்த பிரம்மா விஷ்ணு ருத்ரர்கள்லாம் இந்த பதவி அடைஞ்சார்கள். அந்த பரமாத்மாவை குறிச்சு நான் தபஸ் பண்ணி நானும் அடைஞ்சா நானும் பிரம்மா விஷ்ணு ருத்ரா மாதிரி தானே. அப்படி நினைக்கிறதுல தப்புன்னு சொல்ல மாட்டேன். அடையணும்னு நினைச்சா முயற்சி பண்ணி அடைஞ்சவர்கள் உண்டு. இந்திரனே அப்படிதான். இந்திரன் பை பர்த்ல கிடையாது. நூறு அஸ்வமேத யாகம் ஒருத்தர் பண்ணினா இந்திரன் அவன் அந்த பதவியை அடையலாம் அப்படிங்கிறது விஷயம். அதை அடைய விட மாட்டான். ஏற்கனவே பதவியில உள்ளவன் யாராவது அஸ்வமேத யாகம் பண்ணா அதை கெடுப்பான். ஏன்னா பதவியை காப்பாத்திக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அது யாரா இருந்தா என்ன. அதுவும் இந்த ஹிஸ்டரி எல்லாம் எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம தேசத்துல விட குறைச்சல். அந்நிய தேசத்துல உள்ள ஹிஸ்டரியெல்லாம் எடுத்து பார்த்தா அப்பாவை கொன்ன கதை உண்டு, அம்மாவை கொன்ன கதை உண்டு, கூட பிறந்தவர்களை கொன்ன கதை உண்டு, புள்ளைய கொன்ன கதை உண்டு. தான் ராஜாவா இருக்கணுங்கிறதுக்காக புள்ளைய கொல்லுவான், அப்பாவை கொல்லுவான், அப் அம்மா அந்த கூட பிறந்தவர் இந்த அவுரங்கசீப் இருக்கானே அவனோட மூத்த அண்ணா தலையை வெட்டி அவ அப்பா முன்னாடி கொண்டு வச்சான், ஷாஜகான் முன்னாடி அப்படின்னு இருக்கு ஹிஸ்டரியில. நடுங்கி போயிட்டு ஒடுங்கி போயிட்டார் அவர் அப்படியே அப்படின்னு இருக்கு. அவன் சொல்ற கதை தான், நான் எங்க போய் படிச்சேன், ராமாயணமா பாகவதமா போய் படிக்கிறது. நம்ம தேசத்துல அப்படி கிடையாது.
பதவி வெறி என்ன வேணாலும் பண்ணும். அது மாதிரி இவர்கள் தபஸ் பண்ணி பெரிய நிலை அடையணும்னு ஆசைப்பட்டு தபஸ்னால அதை அடைஞ்சு தவறுதலால அதை இழக்கிறார். இதான் அடிப்படை. தபஸ்னால உயர்ந்த நிலையை அடைஞ்சுடுறான். அதே தபஸை கண்டினியூ பண்ணியிருந்தான்னா தொடர்ந்து போயிட்டே இருக்கலாம். தப்பு பண்றதுனால கீழே வந்துடுறான். இவன் தபஸ் பண்ணி பிரம்மாவை குறிச்சு தபஸ் பண்ணினா, இந்த பிரம்மாங்கிறது புத்தி. புத்தி இருக்கு பாருங்க, நம்ம மூளை. இந்த மூளையில நூறு பர்சன்ட் இருக்கிற மூளையில நாம ஆறு அல்லது ஏழு பர்சன்ட் தான் யூஸ் பண்றோம். தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணு பர்சன்ட் நம்ம யூஸே பண்ணல அந்த மூளையில. மேக்சிமம் யூஸ் பண்ணவா பன்னெண்டு பர்சன்ட் பதிமூணு பர்சன்ட் தான். மிச்சம் அப்படியே வேஸ்டா போறது நம்ம மூளை. அதை எப்படி உபயோகிக்க முடியும் அப்படிங்கிறத இன்னைக்கும் உலகம் ஆராய்ச்சி பண்றது. சாஸ்திரங்கள் அதுக்கு வழி காண்பிக்கிறது. எப்படி காமிக்கிறது அப்படின்னா, வித்யா யோகேன ரக்ஷியதே அப்படிங்கிறது. யோகத்தினால புத்தியை இயக்க முடியும் அப்படிங்கிறது. தபஸுனால அந்த யோக சக்தி அடைஞ்சுட்டா அபரிமிதமான நிலைய சக்தி அடைஞ்சிடும் புத்தி. அபரிமிதமான சக்திங்கிறது நான் உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன். சிங்கிள் டைமென்ஷன் சொல்ற பத்தியில ஃபுல் டைமென்ஷனை புத்தியால கல்பிக்க முடியும். நான் அதுக்கு எத்தனையோ திருஷ்டாந்தங்கள்லாம் சொல்லியிருக்கேன். ஒரு கம்ப்யூட்டர்ல ஒரு பாஸ்வேர்டு ஒருத்தர் போட்டிருக்கார் அப்படின்னா அவரை கேட்காம அந்த பாஸ்வேர்டை நம்ம தெரிஞ்சுன்னு ஓபன் பண்ண முடியும். புத்தியினால தபஸ் இருந்தா உள்ள போய் பார்க்க முடியும். அதுல எனக்கு தெரிஞ்சு எங்க சித்தப்பா பார்த்து ஓபன் பண்ணதை நானே பார்த்துருக்கேன். கூட்டின்னு போயிட்டா என்னோட பேசிட்டு இருக்கிறதே அவசரமா ஒரு ஜாதகம் பார்க்கணும், ஃபோன் பண்ணா அவ எடுக்கல அப்படின்னு உடனே ஒரு நிமிஷம் கண்ணை மூடினா தொட்டா பாஸ்வேர்டு ஓபன் ஆச்சு. இது தியானத்துக்குள்ள சக்தின்னு எனக்கு சொல்லி கொடுத்தார் அவர். தியானம் பண்ணினார். அதை நானும் சில அபியாசங்களை பண்ணும்போது அதுக்காக பண்ணக்கூடாது தியானமோ ஜப்பமோ, இதெல்லாம் சகஜம்ங்கிறதுக்கு சொல்றவர். சகஜமா பண்ண முடியும். புத்திக்கு அவ்வளவு சக்தி உண்டு.